கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
சிந்தூர் ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே திரு மோடி வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டு இந்திய பெண்களுக்கெல்லாம் வந்து குங்குமம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அப்போ திரு மம்தா பானர்ஜி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அந்த குங்குமத்தை முதல்ல போய் நீ உன் பொண்டாட்டி கொடு, அப்புறம் மற்றவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. அந்த மாதிரி ஒரு கேள்வியை வாழ்க்கையில் நரேந்திர மோடி சந்திச்சிருக்கவே மாட்டார். அதே பாணியில் இப்போ நம்ம ஊருக்கு இருக்குது எடப்பாடி வந்து என்ன சொல்லியிருக்கு, தீபாவளி அன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப எல்லா பெண்களுக்கும் பட்டு எல்லா பெண்களுக்கும் புடவை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கிறுக்கனுங்கெல்லாம் தம் இந்திய அரசியலில் எப்படி திரும்ப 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 வராங்கன்னு எனக்கு தெரியவே தெரியல. வணக்கம், Dravidian Stuff YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எடப்பாடி வந்து இந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் இப்போ பிரச்சாரம் போயிட்டுருக்காரு. அவர் வந்து எவ்வளோ உளறிக்கிட்டு இருக்காரு, எழுதி கொடுக்குறவங்க என்னென்ன கிறுக்குத்தனமான உளரெல்லாம் பண்ணுறாரு, டெய்லி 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 அவர் தான் ட்ரோல் ஆகிட்டு இருக்காரு. திரு முதலமைச்சர் அவர்கள் வந்து சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸுன்னு கலாய்ச்சி விட்டார். அதுக்கப்புறம் நார்மல் பஸ் எடுத்தார். அப்புறம் வந்து இந்த கம்யூனிஸ்ட்டுங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு மொதல் நாள் பேசினார். அடுத்த நாள் கம்யூனிஸ்டெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட்டு விசிக்கெல்லாம் வர்றதுக்கு நான் ரத்தன கிளம்பரம் விரிக்கிறேன்னு பேசியிருந்தார். மொதல் நாள் வந்து பாமக என் கட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள் அன்புமணி வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்போன்னொன்னே பாமக வரலான்னு தான் சொன்னானே ஒழிஞ்சு பாமக வரும்னு நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு அடுத்த நாள் பல்ட்டி அடித்தார். மொதல் நாள் வந்து கோயிலில் நிதி எடுத்து கல்லூரி கட்டுறது கல்லூரி கட்டுறாங்க என்ன அநியாயம்னாரு. அடுத்த நாள் நான் அப்படி சொல்லலைன்னு பல்ட்டி அடித்தார். இந்த மாதிரி க எடப்பாடி வந்து தவழ்ந்த பாடியாராக இருந்தவர் இப்போ பல்ட்டி பாடியார் ஆகிட்டார். அடிக்க இன்றைக்கி ஒன்று சொல்கிறாரு, நாளைக்கு ஒன்று சொல்கிறாரு. அதில் உச்சக்கட்டமாக இப்போ வந்து பிரச்சாரம் தானே. அதாவது கலைஞர் அவர்கள் வந்து எங்கள் ஊருக்கு ஒரு தடவை பிரச்சாரத்துக்கு வந்திருந்தார். அப்போ வந்து ஒரு அந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சார். அந்த ஜெயிச்சதுக்கு முன்னாடி உள்ள எலெக்ஷனில் அவர் பிரச்சாரம் பண்ணும்போது எங்கள் ஊருக்கு வந்தப்போ சொன்னார். அது அண்ணா சொன்னதோ இல்லை, ஆனால் எங்கள் ஊரில் கலைஞர் தான் சொன்னார். அதாவது ரெண்டு தெருவில் ரெண்டு பொம்பளைங்க சண்டை சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒருத்தி வந்து கையை வேக அகப்பை வச்சுருந்தாங்க. அகப்பைனா கரண்டி, அது தெரியும்ல அவங்கள. அந்த கரண்டியை வச்சுட்டு வீசி வீசி கையெழுத்து போட்டாங்க. வெறும் கரண்டியை வச்சுருந்தவ வீசி வீசி பயங்கரமாக சண்டை போட்டா. க அகப்பையில் வந்து பயிர் உளுந்து இதெல்லாம் வச்சுருந்தவ மெதுவாக வீசினா, ஏன்னா உளுந்து கொட்டிடுமேங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் எடப்பாடி இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு, அவருக்கு இப்போ இந்த இருபத்தாறு எலெக்ஷனில் ஒன்றும் பருப்பு வேகாது, இவனுங்களும் வேறு பிஜேபியோட கூட்டணி வேறு வழியெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் இவனுங்க நம்மளை வந்து தே சேர விட மாட்டானுங்க, நமக்கு ஓட்டும் போட மாட்டான், பிஜேபியை பார்த்தா எவனும் ஓட்டும் போட மாட்டான், நம்ம எலெக்ஷனில் தே ஜெயிக்க போகிறதில்ல, இவனுங்க வேறு ஆட்சியில் பங்குங்க அதில் பங்குங்கிறானுங்க, அன்புமணியை கூப்பிட்டா அதே சொல்கிறாரு, அதனால் இந்த எலெக்ஷனில் நம்ம எதுவும் ஜெயிக்க போகிறதில்ல, அடுத்த எலெக்ஷன் பார்த்துக்கலாம், இந்த எலெக்ஷனுக்கு அறிக்கை அள்ளி விடுவோன்னு விடுறதுக்கு தான் இப்போ தீபாவளிக்கு வந்து புடவை கொடுப்போம்னு சொல்லிட்டு. இது வந்து அதாவது அந்த காலத்தில் வந்து இப்போ தமிழக மக்கள் வந்து ரொம்ப மோ மோசமாக, தமிழக மக்கள் இந்தியாவே வறுமை கோட்டுக்கீழ இருந்துச்சு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால் இந்த இலவசங்கள்லாம் வழங்கிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பொங்கலுக்கு வேட்டி சேலை இதெல்லாம் கொடுக்குறது. இன்றைக்கும் பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுக்குறத நான் வந்து த தப்பாலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா தேவை இருக்கிற மக்கள் இன்றைக்கும் இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே தேவை உள்ளவங்க தான். யாரும் இந்த இவங்க தேவையானவங்க, இவங்க தேவையானவங்க, இவங்க உயர்ந்தவங்க த அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. எல்லாருக்குமே தேவை இருக்குது, தேவை இருக்குது. அதனால் அது வேறு விஷயம். நீ வந்து ஒரு இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தீபாவளி பொங்கல் பொங்கலுக்கு வந்து ஒரு வேட்டி சட்டையும் புடவையும் கொடுத்தா அது வந்து தமிழர்களோட பாரம்பரியத்தில் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அது மாதிரி கொடுத்துக்கிறது இருக்குது. ஆனால் நான் பர்டிகுலராக புடவை கொடுப்பேன்னு சொல்கிற இந்த டைலாக் வந்து பிஜேபியோட சங்கி அரசியல். நான் குங்குமம் கொடுப்பேன், மஞ்சள் கயிறு கொடுப்பேன், புடவை கொடுப்பேன், ஜாக்கெட் பிட்டு கொடுப்பேன். பாப்பானுங்க வந்து வீட்டுக்கு வரவனுங்களுக்கெல்லாம் பொம்பளைக்கு ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளைக்கு ஜாக்கெட் பிட்டு கொடுத்து அனுப்புவான். இதெல்லாம் என்ன கல்ச்சரோ இதை வச்சுட்டு கொடுத்துட்டு அந்த மாதிரி நான் புடவை கொடுப்பேன்னு சொல்லி பேசுகிறது. இன்றைக்கி காலம் மாறி போயிடுச்சு. கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. இலவசம்னோ விலையில இதுனோ அப்படின்னெல்லாம் இப்போ இப்போ சொல்ல முடியாது. அதே மாதிரி இது இருக்கே விடியல் பயணம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இந்த எல்லாத்தையும் த இதெல்லாம் செஞ்சு அந்த இலவசங்கள்லாம் ஒழிக்கப்பட்டு இப்போ வந்து அதை ரைட்ஸாக கிளைம் பண்ணுறது, அந்த ரைட்ஸ்லேயும் எது எதெல்லாம் கொடுக்கலாம் எது எதெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிற இப்போ இதெல்லாம் வந்து அந்த மாதிரி மாறிட்ட காலத்தில் போய் இப்போ போய் நான் புடவை கொடுப்பேன்னாக்க எவ்வளோ ஒரு மோசமான செயல் இது. இந்த மோடி குங்குமம் கொடுக்குறங்கிற கதை தான் வந்து புடவை கொடுப்பேன். யார் வீட்டு பொம்பளைங்களுக்கு யார் புடவை கொடுக்குறது? இது என்னப்பா டைலாக் நீங்கள் பேசுகிறீங்க? ஓகே, இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் முக்கியமான விஷயத்தை கேட்கணும். இப்போ எடப்பாடி வந்து இப்போ இப்போ பிஜேபியோட ஏன் கூட்டணி போயிருக்காருங்கிறதுக்கு பின்னணியாக ஊடகங்களில் எல்லாரும் எதிர்கட்சிகள் தீ அதாவது எடப்பாடிக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்சிகளும் எடப்பாடி என்னை பற்றி என்ன குறை சொல்கிறாங்கன்னா, இப்போ அவர் வந்து அவரும் அவரோட ஏதோ ஒரு கேஸில் மாட்டிட்டார், அவர் பையன் கேஸும் மாட்டிட்டார், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த பிஜேபியோட கூட்டணி போட்டிருக்காருங்கிறத எல்லாருமே பேசுகிறாங்க. இந்த விஷயத்தில் என்னென்னா, திரு ஆ ராசா அவர்கள் வந்து அந்த டூ ஜி அலைக்கற்றை விஷயத்தில் வரும்பொழுது அவர் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஊழல் பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், அப்படி பண்ணார், கற்பனையை அடித்து விட்டு தள்ளானுங்க. இவ்வளோ அவ்வளோ தானே இல்லை, அவ்வளோ கற்பனை பண்ணி டைலாக்ஸ் எல்லாம் அடித்தானுங்க. அதில் ஒரு முக்கியமானது வந்து ஆ ராசா அவர்கள் வந்து அவரோட மனைவி பேரில் வந்து இரநூறு கோடி ரூபாயை வெளிநாட்டில் முதலீடு பண்ணுக்காருன்னு சொன்னது. அந்த பேப்பரில் வந்து ஹிந்துலேயோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பேப்பர் பேப்பரில் வந்து அந்த அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் அந்த நீதிமன்றத்திலேயே திரு ஆ ராசா அவர்கள் வந்து இதை மட்டும் இந்த கே இந்த இரநூறு கோடி ரூபாய் என் மனைவி பேரில் வந்து வெளிநாட்டில் நான் இப்போ முதலீடு பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா இந்த இந்த கேஸே நான் வாதாடாமல் நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லி சவால் விட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த கேஸே வந்து மாறுனுச்சுன்னு சொல்லி அவரோட புத்தகத்தில் எழுதியிருப்பார் அந்த ஓபி சைனி. அதுக்கப்புறம் தான் ஆராசாவை வந்து தன்னை ஒரு அது வரைக்கும் பார்த்த பார்வையிலேருந்து இந்த டயலாக் சொன்னதுக்கு அப்புறம் ஆராசாவை பா அணுகுன முறையும் வேறையாக இருந்துச்சுன்னு ஒரு இது சொல்லியிருப்பார். இன்றைக்கி வரைக்கும் இந்த ஊடகங்கள் அவ்வளோ பேரும் ஏதோ ஒரு காரணம் ஏதோ ஒரு காரணம்னு சொல்லி சொல்கிறீங்களே, எடப்பாடியும் எடப்பாடி மவனும் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, அதனால தான் பிஜேபியோட கூட்டணி போட்டாங்க. ஆராசா கேஸில் நீங்கள் எல்லாம் எவ்வளோ தூண்டி துருவி எவ்வளோ கற்பனை கதைகள் எழுதுனீங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்னு zero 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 number போட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெயா டிவியில் அதே சொன்னானுங்க. ஊரில் எல்லாம் போர்டு வச்சானுங்க, ஃப்ள ஃப்ளெக்ஸி போர்டு வச்சுருந்தானுங்க. பெரிய பெரிய பத்திரிகைகள், ஊடகங்கள், இப்போ பேப்பர் மீடியா, பிரிண்ட் மீடியா, இந்த மீடியா அந்த மீடியா எல்லாத்துலேயும் அந்த கதையை அளந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க. இதில் தான் கலைஞர் டிவி ஆரம்பித்தாங்க, இதில் தான் கனிமொழிக்கு பங்கு, இதில் தான் அது பண்ணி இது பண்ணி. இன்றைக்கி எடப்பாடி மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருந்திருக்குல்ல, பொது ஊடகங்கள்னு சமூக ஊடகங்களும் ஏன் எடப்பாடி என்ன பண்ணார், ஏன் பிஜேபி அவர் அடங்கி போகிறாரு, அவர் பண்ண ஊழல் என்ன, அவர் பையன் பண்ண தப்பு என்ன, அது என்ன அமௌண்ட்டு, எவ்வளோ மிஸ்டேக் ஆகிருக்குன்னு ஒருத்தன் கூட வாய்ப்பு பொத்திக்கிட்டு இருக்கீங்களே. எப்படா திமுகன்னு என்னென்ன கேள்வி கேட்டீங்க நீங்களாம், என்னென்ன கதை அளந்து விட்டீங்க. எடப்பாடி பப்ளிக்காக இப்படி அதிமுக காரனே சொல்கிறான், எடப்பாடி வந்து அவன் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி கூட்டணி போட்டிருக்கான்னு தெரிஞ்சும் நீங்கள்லாம் இப்படி வாயை மூடிட்டு இருக்கீங்களே. இப்போ எங்கே போச்சு உங்களோட இப்போ நடுநிலையெல்லாம் நக்கிட்டு போயிடுச்சு உங்களுக்கு எல்லாருக்கும். இப்போ எடப்பாடி என்ன ஊழல் பண்ணாரு, ஏன் பிஜேபியோட இப்படி வலுக்கட்டாமே இப்போ கூட்டணி போட்டுக்கிட்டு அவன் முதலமைச்சர் சொல்கிறான் பொத்திக்கிட்டு வராரு, நாங்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு, அப்பயும் பொத்திக்கிட்டு வராரு, எல்லாத்துக்கும் ஏன் பொத்திக்கிட்டு வராரு, ஏதோ பண்ணியிருக்காருன்னு தானே. அந்த ஏதோ பண்ணியிருக்காரு ஊடகங்கள் ஏன் வெளிக்கொண்டு வரவே மாட்டேங்குது? இந்த இந்த காலம் காலமாக சமூக ஊடகங்களும் பிரிண்ட் மீடியாக்களும் பத்திரிகை ஊடகங்களும் இந்த ச இன்னைக்கு இருக்கிற சேட்டலைட் ஊடகங்களும் எல்லாருமே திமுகன ஒரு அணுகுமுறை, அதிமுகனா மூடிக்கிட்டு இருக்குது. போங்களா நீங்களும் உங்கள் நியாயமும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.